வணக்கம். நம்முடைய சேனலில் நாம் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எந்த நாளில் எந்த நேரத்தில் நீங்கள் கடனாக வாங்கிய பணம் திருப்பி கொடுத்தால் விரைவில் உங்கள் கடன் தீரும் என்பதை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அதேபோல் நாம் இந்த December மாதத்தில் எந்தெந்த நாளில் எந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்கிய தொகையில் ஒரு சிறிய தொகையை சிறு திருப்பி செலுத்தினால் விரைவில் கடன் தீரும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். மனித வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பரிகாரங்கள் உண்டு. அதேபோல் கடன் தொல்லை என்பது ஒரு மனிதருக்கு வரக்கூடாத ஒரு பிரச்சனை தான். இந்த பிரச்சனையிலிருந்து நாம் விரைவில் மீண்டெழ நம் முன்னோர்கள் கூறியுள்ள இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் செய்து வந்தாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய கடன் விரைவில் தீர்ந்துவிடும். எனவே நம் முன்னோர்கள் சொன்ன இந்த மை திரு முகூர்த்த நேரத்தில் கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை நீங்கள் திருப்பி கொடுத்தால் விரைவில் கடன் முழுவதும் திருப்பி கொடுக்கும் வகையில் உங்களுக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் உருவாகும். அது மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சிறிய தொகையை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்தாலும் உங்களுடைய சேமிப்பும் அதிகமாகும். எனவே இந்த மை திரு முகூர்த்தத்தில் கடனின் ஒரு சிறிய தொகையை கொடுத்தால் கொடுக்க வேண்டிய கடன் தொகை எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் விரைவில் தீர்ந்துவிடும். வருகின்ற பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பிறகு மாலையில் நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், இன்றைய நாளில் இரவு பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை இந்த மைத்திரு முகூர்த்த நேரத்தில் உள்ளது. இந்த நேரத்திலும் நீங்கள் கடன் தொகையை செலுத்தினால் நிச்சயம் விரைவில் கடன் தீரும். சனிக்கிழமையை தவற விட்டவர்கள் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்றாம் தேதி அதிகாலையில் நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை இந்த மைத்திரு முகூர்த்த நேரம் உள்ளது. இந்த நாளையும் தவற விட்டவர்கள் இந்த மாதத்தின் கடைசி இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமையில் மாலை மூன்று மணி பதினாறு நிமிடம் மணி முதல் ஐந்து மணி பதினாறு நிமிடம் வரை இந்த மைத்திரு முகூர்த்தம் நேரம் உள்ளது. எனவே இந்த December மாதத்தில் மூன்று நாட்கள் வருகின்றது. இதில் உங்களுக்கு எந்த நாள் உங்களுக்கு உகந்ததோ அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கிய கடனில் இருந்து ஒரு சிறிய தொகையை செலுத்திவிடுங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் விரைவில் தீர்ந்துவிடும். அது மட்டுமல்லாமல் உங்களால் முடிந்த ஒரு சிறிய தொகையை எடுத்தும் உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் சேமித்து வையுங்கள். நிச்சயம் உங்களுடைய சேமிப்பும் அதிகமாகும்.